வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூர்ணிமா பணப்பெட்டியோடு வெளியே போகிறாங்க. இவ்வளோ நாளாக பதட்டத்தோடு இருந்தாங்க. எவ்வளோ அமௌண்ட் வரும், எப்படி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுல இருந்தாங்க. நைட்டே கொஞ்சம் பதட்டத்தோடு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அமௌண்ட்டு கூட இருந்தால் நான் எடுத்துகிட்டு கிளம்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி. மாயாவும் ஆமாம்மா நிறைய இருந்தால் எடுத்துகிட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. காலையில் வந்தோன்னு பார்த்த பூர்ணிமா நினச்சது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பணப்பெட்டியை டக்குன்னு எடுத்துட்டாங்க. அட ஆமாங்க, 16 lakhs வந்துருச்சு. அப்புறம் என்ன, அவங்களுக்கு எப்படியும் இந்த வாரம் இருந்தால் எலிமினேஷனாக இருப்பாங்க. அதுக்கு பணப்பெட்டியோடு வெளியே போகிறது ரொம்ப புத்திசாலித்தனம்னு முடிவு பண்ணிட்டாங்க போல். எல்லாரும் நினச்ச மாதிரி பூர்ணிமா வெளியே போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விஜய், விசித்ரா இவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். எப்படியோ கொஞ்சம் போட்டியில் இருந்த ஒருத்தர் கிளம்புறாங்க அப்படிங்கிற மாதிரி. விஜய்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், எதுக்கு வெயிட் பண்ணுறாருனே தெரியல. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருந்து பூர்ணிமா வெளியே வந்தாச்சு. இனிமேல் மாயா நிலைமை எப்படி இன்னும் 2 வாரம் தாக்கு பிடிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா கூடவே சுற்றிட்டு இருக்கிறவங்க அவங்க தான். வெளியே போகிறோன்னு முடிவு பண்ணிகிட்ருக்காங்களா இல்லை பேசி வைக்கணுங்கிறதுக்காக பேசுகிறாங்களான்னு தெரில. விசித்ராலாம் இப்போ எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அது தினேஷ்கிட்டலாம் போய் வழி வழியாக பேசிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோங்க, இந்த சீசன் அவ்வளோவா நல்லா போகலங்கிறது நம்மளுக்கு தெரியுது. பூர்ணிமா புத்திசாலித்தனமாக வெளியே கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு ஜெயிக்க மாட்டோன்னு. அப்புறம் என்ன?